மறு உலை கஞ்சி இந்த வார்த்தையை கேட்டவங்க எவ்வளவு பேர் இருக்கீங்க மறு உலை கஞ்சி கஞ்சி தெரியும் கஞ்சி சோறு அது உங்க பசிய போக்கும் மறு உலை கஞ்சி முத்து கை தூக்குறாரு சர்வரோக நிவாரணி சகோதர சகோதரிகளே என்ன வியாதி வரட்டும் வீட்டில் பெண்களுக்கான வியாதி ஆண்களுக்கானது குழந்தைக்கானது என்ன வேணா வரட்டும் அதுக்கு என்ன மருந்து மறு உலை கஞ்சி காலையில் டாக்டர் சொல்லிட்டாரு சக்கரை ரொம்ப ஏறிடுச்சு அதனால கூடா நட்பு கேடாய் விளையும்னு அரிசியை தவிர்த்து விட்டேன் நீ சீக்கிரம் செத்து போயிடுவ ஒரு இயற்கை மருத்துவரை நான் பதிவு பண்ற ஆனந்தமா வித்வுட் ரைஸ் யூ கான்ட் லீவ் அரிசி இல்லாத வாழ்க்கை அதோகதி எந்த அரிசி திங்கணும் தெரியல அரிசியோட எதை சேர்த்து திங்கணும் தெரியல அரங்கில் இந்த அரங்கில் நான் அரிசியும் அரிசியுடன் சேர்ந்து விளையும் பொருட்களை மட்டும் உண்கின்றேன் அந்நிய தேசத்து உணவான கோதுமையோ இன்னும் சில பொருள்களையோ நான் உண்ணவில்லை என்பவர்கள் யாராச்சும் ஒருவர் இருப்பீர்கள் கை தூக்க ஐயா எழுந்திரிங்க கோதுமையை சாப்பிடுறது இல்லையா அப்படியா எழுந்து நின்று ஸ்டாண்டிங் அவருக்கு தரலாம் இந்த விழா வெற்றி அடையுது இங்க வேற ஒரு ஐயா இதுக்கு என்ன பண்ணியிருந்தா இந்த நெல் திருவிழா நல்லதுன்னு நான் சொல்றேன்னா அத்தனி பேரும் எந்திரிச்சிருந்தீங்கன்னா சார் நாங்கள் வந்து கோதுமையை தவிர்த்துட்டோம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா மகிழ்ச்சி படிக்கிறது ராமாயணம் பேசுறது நெல் திருவிழா திங்கிறது பூரா கோதுமை சப்பாத்தி பரோட்டா கேக்கு பிஸ்கட்டு எங்க பிளம்புமா நான் மிக இதை பதிவு செய் கோதுமை உள்ள போய் என்ன பண்ணுங்க தெரியல தெரிஞ்சுக்கீங்க அரிசி உள்ள போய் என்ன பண்ணும் தெரியல அரிசியை திங்காட்டி கூட தப்பு அரிசியை தவிர்த்து நீங்க கோதுமை தின்ன பெரு விபத்து அரிசி அருமருந்து அரசியல நம்ம சமூகம் எவ்வளவு பலகாரங்கள் செஞ்சிருக்காங்க தெரியுமா சகோதர சகோதரிகளை நூத்தி எண்பதுக்கு மேல ஒன் எயிட்டிக்கு மேல அரிசியில எத்தனை பலகாரம் நமக்கு தெரியும் வடிவேல் சொல்லுவார நடிகர் வடிவேல் சொல்லுவார இட்லி தோசை இதை தவிர தெரிய தெரியல எந்த ஹோட்டலுக்கு வேணாலும் போங்க நீங்க பெரிய ஹோட்டல் ஸ்டார் ஹோட்டலா இருக்கட்டும் இல்ல சின்ன அங்காடியா இருக்க கடையா இருக்கட்டும் போன உடனே அப்படி விசிறிக்கிட்டே இருக்கான என்னது உள்ள நிலையில போய் விசிறுவாங்க ஆரம்பிக்குது மைதால ஆரம்பிக்குது அரிசியில பலகாரமே இல்லையா இதையெல்லாம் ப்ரமோட் பண்ணி ஆகணும் நெல் திருவிழா என்பது நம் இடக்கு வளத்தை இழக்க இருப்பதை அல்லது இழந்ததை மீட்பது என் டேஞ்சர் அண்ட் எக்ஸ்டிங் சொல்றோம் இல்லையா நிறைய நம்மளை விட்டு போகிறதுக்காக போயிட்டு இருக்கு அந்த போக போறதை வந்து தடுத்து நிறுத்தணும் போனதை தேடி கண்டுபிடிக்கணும் எங்கேயே இருக்கும் கண்டுபிடிச்சிடலாம் பயன்படுத்தாவிடில் நம்மை விட்டு விலகிவிடும் புரிந்து கொள்ளுங்கள் நம்ம எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கிறோம் ஈஸியா நீங்க ஆழமா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அரிசியிலே கூட விற்கிறது அரிசி என்ன அரிசி அரிசியிலே விலை கூட விற்கிற அரிசி என்ன அரிசி கருப்பு கவனி அது நம்ம நாட்டு அரிசியே கிடையாது என்னமோ யாரோ எங்கேயோ சொல்றாங்க எதையோ உயர்த்தி குடிக்கணும் கருப்பு கண்ணி நமக்கு எதிரானது அல்ல நண்பர்களே உங்க வீட்டுல எல்லாம் உங்க அம்மா இருக்காங்க உங்க மனைவி உங்க மகள் மருமகள் இருக்காங்க தானே அவங்க உங்க வீட்டுல இருக்காங்க தானே பக்கத்து வீட்லயும் இருக்காங்கல்ல பக்கத்து வீட்டில இந்த உறவு கொண்டவங்க இருக்காங்க தானே உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது யாரு நான் சொன்ன உறவுல உங்க வீட்டில் உள்ளவங்க தானே மனைவியோ மகளோ மருமகளோ உங்கள் வீட்டில் இருக்கும் உங்கள் பெண் மகள் மருமகள் உங்களுக்கு மிக முக்கியமானவர் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எதிரியா எதிரியா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அவர்களும் அன்பு செலுத்த வேண்டியவங்க தானே பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க தான் கருப்பு கவனி உங்க வீட்டில் இருக்கிறவங்க இந்த ஊருக்கு திருத்தரப்பூண்டி அஜராம்பட்டணம் பட்டுக்கோட்டையை கிட்டத்தட்ட இந்த அமைப்பை சேர்ந்தவர்களும் ச நண்பர்கள்லாம் நிறைய பொறுப்பு இருக்கு ஜி வாங்கணும்